Welcome to STK MATHS 2.0 YouTube channel. ரூபாய் 360ஐ 15% அதிகரித்த பின் கிடைக்கும் தொகை எவ்வளவு? 360 ரூபா இருக்குது. அது எத்தனை சதவீதம் அதிகமாக்கணும்? 15% அதிகமாக்கணும் போது ஒரு புதிய தொகை கிடைக்கும் இல்லையா? அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ என்ன செய்யணும்னா, இந்த 360இல் 15% எவ்வளோன்னு கண்டுபிடிச்சி ஒரு அமௌண்ட் வரும் இல்லையா, அந்த அமௌண்ட்டை 360 கூட கூட்டணும். கூட்டலாமா? பாருங்கள், முதல்ல 360இல் 15% எவ்வளோன்னு கண்டுபிடிக்க போகிறோம். 360 இல்லுன்னு வந்துட்டாலே பெருக்கல் தான். 15%னா 15/100. கேன்சல் பண்ணுங்கள். இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல். அஞ்சா படிச்சு கேன்சல் பண்ணுங்கள். மூவஞ்சா 15, ஈரஞ்சா 10. கேன்சல் பண்ணுங்கள். ஓ ரெண்டா ரெண்டு, 18 ரெண்டா 36. மிச்சம் என்ன இருக்குது? 18 பெருக்கல் 3 இருக்குது. பெருக்கிடலாமா? 18 3 எத்தனை? 54. இதான் என்னது? 360இல் 15% அதிகரித்த பின். தேர்ஃபோர் இங்கே என்ன எழுதிக்கலாம்? கிடைக்க 360ஐ 15% அதிகரித்த பின் எவ்வளோ கிடைக்கும் பாருங்க. ஈக்குவல் டு ஏற்கனவே ஒரு 360 இருந்துச்சு, 15% அதிகரிச்ச பிறகு ஒரு 54 ரூபா கிடைச்சிருக்கு. அப்போ 360ஐயும் 54ஐயும் கூட்டினா ரூபாய் 414, ரூபாய் 414. That's all. Thank you.